Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் முப்பது ஐந்து. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் இஸ்ரவேலின் ஜனங்களை வழி நடத்தி வரும்போது அநேக நன்மைகளையும் அதிசயங்களையும் செய்தார். இருந்தாலும் அவர்கள் தேவனுக்கு முன்பாக பாவம் செய்தார்கள். தேவனுக்கு கோபம் வந்தது. அவர்களுடைய பாவங்களை தேவனுக்கு முன்பாக அறிக்கை பண்ணும்போது அந்த ஒரு நிமிஷத்தில் அவருடைய கோபம் மாறினது. நாம் இப்போது நம்முடைய பெற்றோருக்கு பிடிக்காத காரியங்களை செய்தால் அவர்களுக்கு கோபம் வரும். அந்த தவறை உணர்ந்தவர்களாக நான் செய்தது தவறு என்று சொல்லி நம்முடைய பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்கும்போது, என்னுடைய மகன் என்னுடைய மகள் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறார்களே என்று அரவணைப்பார்கள் அல்லவா? அந்த சமயத்தில் அந்த கோபம் உடனே போய்விடும். அதுபோலதான் நாம் நம்மை சிருஷ்டித்த தேவனுக்கு பிடிக்காத காரியத்தை செய்தால் அவருக்கு கோபம் வரும். அவருடைய கோபத்தினால் நம்மை தண்டிப்பார். அப்போது நாம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது, ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் என்ற கேள்விகள் இருக்கும். நாம் தேவனுக்கு விரோதமாக நடக்காமல் அவருக்கு பிரியமாக நடக்கும்போது நமக்கு வருகிற பலவீனங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் எல்லாமே நம்மை அணுகாமல் நமக்கு அவருடைய தயவை தருவார். அவருக்கு ஏற்றபடி நடக்கும்போது அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. ஆமேன்.